ஜோதிடரால் எல்லாம் சொல்ல முடியும், நான் முற்றும் உணர்ந்தவர், எனக்கு எல்லாம் தெரியும், என்னால் ஜனனத்தையும் கணிக்க முடியும், மரணத்தையும் கணித்து சொல்ல முடியும் என்ற ஒரு கேள்வி எழும்போது அந்த இளைய தலைமுறையிடம் ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஜோதிடரால் பிறப்பையும் கணிக்க முடியும், ஜனனத்தையும் இறப்பையும் கணிக்க முடியும் அப்படின்னும் போது நம்ம எந்த வகையில் நம்ம வாழ்க்கையை செலுத்துவது, எத்தனை அளவு தெய்வத்தை நம்புவது? அவங்களே நம்ம மரணத்தையும் ஜனனத்தையும் சொல்லிட்டதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையினோட அமைப்பு என்ன அப்படின்ற கேள்வி ஒரு 16 வயது பாலகனிடம் எழுந்துள்ளது. ஏன்னா சமீபத்தில் ஒரு ட்ரெண்டிங் போயின்னு இருக்குல்ல, என்னால் மரணத்தையும் கணித்து சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை பார்த்தோன்னே பிள்ளைகள் மனசில் எழுகின்றது. முதல்ல ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு விஷயங்கள், நான் நாளைக்கு நல்லா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதோட சாம் வேற, அதோட மகிழ்ச்சி வேற, அதோட பொலிவு வேற. நாளைக்கு ஒருத்தங்க அழிய போகிறாங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல என்ன பொலிவு இருக்கும்? ஒரு மரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான போல ஒரு கொடுமையான விஷயம் யாருக்குமே இல்லை. எத்தனையோ பேர் கேன்சர்லனா உயிர் பழைச்சு வந்திருக்காங்க. அவங்கன்னா பழைக்கவே முடியாதுன்னு நினச்சவங்கெல்லாம் அப்படி மரணத்தோட விளிம்பில் போய் பிழைச்சவங்க பல உண்டு. கொடிய நோய்களிலிருந்து தான் படைச்ச நம்பிக்கை உண்டு. இறைசக்தி நம்பிக்கை, அந்த மருத்துவரோடு கொடுத்த அவங்களுடைய ஒத்துழைப்பு. இன்றைக்கு மரணம்ன்றதை அந்த வியாதியை நிர்ணயிச்சிட்ட பிறகு அந்த வாழறதுலேயே அர்த்தம் இல்லைன்ற அளவுக்கு மருத்துவ உலகம் போயின்னு இருக்கும் பொழுது அதையும் மீறி ஒரு தன்னம்பிக்கையோட தெய்வ சிந்தனையோட மருத்துவருடைய அந்த அறிவியல் சார்ந்த அந்த அணுகுமுறையோட அவங்க மீண்டு வராங்கன்னாலும் அதற்கும் என்ன ஒரு தத்துவம் இருக்குல்ல. எத்தனையோ முறை மரணம் நிர்ணயிக்கப்படலாம். இந்தந்த காம்பினேஷன்ல இந்தந்த இணைவுகள் வரும்பொழுது, இந்தந்த கோள்கள் இந்தந்த கட்டத்துல இணைவு வரும்போது இந்தந்த சம்பவிக்கலாம்னு வரும். அதற்கான கட்டங்கள் மாறிண்டே வரும். இத்தனை வருஷத்துல ஒரு வாட்டி வரும், இத்தனை வருஷத்துல ஒரு வாட்டி வரும். அந்த பிளானட் பொசிஷன் சேஞ்சிங், கோள்களுடைய இணைவுல மாற்றங்கள், அதையும் தாண்டி அதே மாதிரி வராங்க. சொல்லுவாங்க, புல் தடுக்கி விழுந்த பயில்வான், புல் தடுக்கி இறந்த பயில்வான். அவ்வளோ பெரிய வெயிட் லிஃப்டிங்னா பண்ணிட்டு மாரடைப்பு இல்லாமல் வந்தவங்க திடீர்னு கால் தடுக்கி ஆன் ஸ்பாட் இறந்துருவாங்கன்றவாங்க. அந்த நேரத்தில் நம்ம எங்கே போய் வாழ முடியும்?
ஒரு நல்ல ஜோசியர் யாருமே எடுத்த உடனே உன் மரணத்தை நிச்சயிப்பேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதை காட்டுல கொடுமை இருக்கு. வாழற காலம் முடிய போகிறதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளால் வாழவே முடியாது. அடுத்த நிமிஷம் கணவரை எப்போ விட்டு போவோம், பிள்ளைகளை எப்போ விட்டு போவோம், சொத்தை எப்போ விட்டு போவோம், சுகத்தை எப்போ விட்டு போவோம்னு சொல்லி சொல்லியே போயிடுவாங்க. அப்போ வாழ்நாள் பயனற்றதாக யார் ஒருத்தங்க மரணத்தை நான் கணிப்பேன்னு சொல்லிட்டாங்களோ அவங்க அத்தனை பேரோட கர்மாவும் அந்த சொல்கிறவங்க மேலே எழுதப்படுன்றது தான் உண்மை. அதை போல ஒரு கொடிய வியாதி பயமுறுத்தல் உலகத்தில் எதுவுமே இருக்காது. தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் அது சிலை தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சிலைக்குள்ளேயும் ஒரு தெய்வாம்சம் இருக்கு. அதுதான் தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு கலாச்சாரம் அமைப்பு. நம்மளுடைய இந்து தத்துவமே அதுதான். ஒரு கல்லுக்குள்ள ஒரு இறை சக்தி, பிரபஞ்ச சக்தியே உள்ள கொண்ட அளவுக்கு தத்துவார்த்த ஆற்றல், மந்திரங்களும் உபதேசங்களும் தியானமும் அதோட மெய்யுணர்வும் அதோட அதீத சக்தி பிரபஞ்ச இயக்கம் ஆற்றலோட ரிஷிகள்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த தெய்வம்னா எதற்கு? மார்கண்டேயருடைய காலத்தை கணிக்கும் போது அவங்களுடைய தாயார் சொல்லி ஈசனை வந்து அடைஞ்சுதான் திருக்கடையூர்ல அந்த யம தர்ம ராஜா கிட்ட இருந்து மார்கண்டேயர் சிவ வழிபாட்டுல தான் தப்பிக்கிறார். ஈசன் நினைச்சா, தெய்வம் நினைச்சா யாரை வேணா உயிர்ப்பிக்க முடியும். அதால எந்த ஒரு ஜோதிடருமே யார் வாக்கு சொல்றாங்களோ அடுத்தவங்களுடைய மரணத்தை மட்டும் சொல்லவே கூடாது. நான் இன்னி வரைக்கும் அதுக்குள்ள போகவே மாட்டேன். எங்கள் அப்பா நான் ஜாதகம் பார்க்கும்போது அவர் ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜர் கிடையாது, பரம்பரை. தேவைன்னா அவரை நம்பி வாக்கு கேட்குறவங்க மட்டும் பார்ப்பாரு, தட்சணை கூட வாங்க மாட்டார். அப்போது சில பேரோட ஜாதகம் பார்க்கும்போதே தெரிஞ்சிரும் அவங்களுடைய கர்மா. உடனே என்ன பண்ணுவார், மூடி வச்சிருவாரு. ஓம் நம சிவாயின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் பொறுத்து பார்க்கலாமே, 3 மாதம் பொறுத்து பார்க்கலாமே, உத்தரவு வரலையே, எனக்கு வாக்கு வரலையேன்னு சொல்லிடுவார். ரொம்ப சில பேர் வந்து சில பேர் புரிஞ்சுப்பாங்க, சரி அவர் சொல்கிறாரு நம்ம அப்புறம் வரலான்னு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பல ஜோசியர்கிட்ட போய் பேசிட்டு ரொம்ப ஆர்கியூ பண்ணுவாங்க. இது இப்படி இருக்குது, இந்த ஜாதகத்தை நான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், இத்தனை ஜோசியர் சொல்லிட்டாங்க, நான் பண்ண தான் போகிறேன் அப்படின்வாங்க. ஆனால் அதை பண்ணால் அந்த நேரம் என்ன நடக்கும்னு தெரியும். ஒரு முறை என்ன பண்ணார் எங்கள் அப்பா, வேண்டாம் இந்த கல்யாணத்தை தள்ளி போட. எங்கள் அப்பா வாயில வேண்டாம் செய்யாதே, இப்படி நடக்கும்னு கெட்டதே வராது. அப்போ கொஞ்சம் தள்ளி போடலாமே, அவசரப்பட வேண்டாமேன்னு அவர் சொல்ல சொல்ல கேட்கவே இல்லை. எல்லா விதத்துலையும் சரியா இருக்கு, எல்லா விதத்துலையும் சரியா இருக்கு அப்படின்ட்டாங்க. எங்கள் அப்பா சொல்லி சொல்லி பார்த்தார், அப்புறம் எடுத்து வச்சுட்டார். அப்புறம் அவங்க தொடர்ச்சியாக பார்க்குறாங்க, சில பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. அடுத்த முறை அவர் வந்தாலே அப்பா வந்து இன்னொரு வாட்டி ஜாதகம் போகும்போது அவரால் வயிறு கலக்கி அவரால் ஜாதகமே அதை தொட முடியல. அதுக்கப்புறம்தான் அந்த தம்பதியர் நகர்ந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்ன தேதியிலேயே குறிச்சாங்க, ஜாதகம் நடந்தது, கல்யாணம் நடந்தது. கல்யாணம் நடக்கிற அன்னைக்கே அந்த மகன் வந்து அந்த மருமகன் விபத்தில் இறந்துடுறாங்க.
அப்புறம் வந்து கதறாங்க, அன்னைக்கே நீங்கள் சொன்னீங்க தள்ளி போடலாம் தள்ளி போடலாம், இந்த ஜோசியர் சொன்னாங்க அந்த ஜோசியர் சொல்கிறாங்கன்னு உங்ககிட்டயே வந்து ஆர்கியூ பண்ணோம். பெரியவங்க உங்கள் வார்த்தையை மதிக்கிறேன். பெரும்பாலும் எங்கள் அப்பா வழிகாட்டும் போது தான் சொன்னதை அவங்க கேட்கல, பூடகமாக சொல்ல முடிஞ்சாலும் புரியலைன்னா ஆறுகால பூஜை நடக்கிற கோயிலாக போக சொல்லுவார். வடபழனி கோயில், முருகன் கோயில், மயிலை கற்பகாம்பாள் கோயில், கச்சாலீஸ்வரர் கோயில், இது மாதிரி நிறைய கோயில் சொல்வார். நீங்கள் அங்கே போங்களேன், அங்கே தொடர்ச்சியாக 18 நாள், 21 நாள், 48 நாள் போங்க, ஈசனிடம் ஒப்படைங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய முயற்சியை தொடருங்கன்னு சொல்லிடுவார். அதுக்குள்ளே நல்லது கெட்டது தெய்வமே புரிய வச்சிரும். அப்படிதான் வழிகாட்டுவாரே தவிர இதுதான் முடிந்த முடிப்பு, இப்படிதான் நடக்கும்னு கெட்டதை எங்கள் அப்பா பேசவே மாட்டார். நான் ஒருத்தரை பார்த்த உடனே ஒரு மனுஷங்களுடைய இறப்பு தான் கணிக்கிறேன்னா அப்போ அந்த ஜோதிடத்தால் நமக்கு என்ன பிரயோஜனம்? அந்த பாலகனுடைய கேள்வி சரிதானே. மரணத்தை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி நடக்கும்? மரணத்தோட தத்துவத்தை உணரணும். என்னன்னா நிலையாமை, நெருநல் உணனோ ஒருவன், புறநானூர்ல வரி, நேற்றுக்கு இருந்தவங்க நாளைக்கு இல்லை, நெருநல் உளனோ ஒருவன். அதுதான் இன்னைக்கு நம்ம இருக்கோம், நாளைக்கு இருக்க மாட்டோம். அதால இன்றைக்கு இருக்கும் பொழுதே உன் வம்சத்துக்கும் உனக்கும் புண்ணியத்தை சேர்த்து விடு. யார் சொத்தையும் அபகரிக்காத, பங்காளி சொத்து நாசம், கூட பிறந்தவங்களை ஏமாத்தாத, கட்டின மனைவி மக்களை ஏமாத்தாத, நண்பர்கள் உற்றார் உறவினர்களை ஏமாத்தாத. நாளைன்ற வாழ்க்கை நிலையாத இல்லை, நேற்றுக்கு நம்ம இருக்கோம் நாளைக்கு இருப்போம்னு தெரியாது. நிலையாமையை சொல்லுவாங்களே தவிர எதற்காக அந்த நிலையாமை என்ற தத்துவம்? இன்றைக்கு நாம் வாழ்கின்ற காலகட்டம், நாளைக்கு வாழப்போகும் காலகட்டம் நிலையானதில்லை. அதால நிலைத்த புண்ணியத்தையே சேர வேண்டும், பாவத்தை தேடக்கூடாது. ஆசைக்காக நிராசையாக பலருடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போடக்கூடாது. நான் மண்ணோடு மண்ணா போயிடுவோம் பலருடைய வாழ்க்கையோட விளையாடினா. மண்ணுக்கு போற அந்த உலகத்துல அந்த பிறவிக்கில நம்ம எதுக்கு இத்தனை ஆசை போட்டு அத்தனை சொத்து சுகத்தை அனுபவிக்கணும், அபகரிக்கணும்? அந்த வகையில நிலையாமை சொல்லுவாங்க. உயிர்ப்போட அந்த உயிரோட ஜனன மரணத்தையும் கணிப்பாங்க. ஆனா இன்றைக்கு தேதியில இப்படி இறக்க போறேன்னு நல்ல ஜோசியர்கள், நல்ல தத்துவார்த்த குருமார்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. பெரும்பாலும் இப்போனா பார்த்தீங்கன்னா நல்ல மடாதிபதிகள்னா போய் பாருங்களேன், உங்களுடைய ஜோதிடத்தை ஆராயவே மாட்டாங்க. ஏன்னா தெரியும், ஜோதிடத்தையும் கோள்களையும் ஆராய்ந்தாலே அந்த கர்மாக்கள் அந்த குருமார்களுடைய புண்ணியத்தையும் பாவத்தையும் எடுத்துரும், அந்த பாவத்தை சேர்க்கும். அதே போல செய்வினை, பில்லி, சூனியம், மந்திரம், மாந்தங்கள் விஷயங்களையும் அந்த மத போதகர்கள், அந்த குருமார்கள், மடாதிபதிகள் பேச மாட்டாங்க, வழிகாட்டுவாங்க.
பெரியவர்கிட்ட போனான்னா காளிக்கு பூஜை பண்ணுன்னு சொல்வார், ராகால பூஜை பண்ணுன்னு சொல்வார், இந்திராட்சி படின்னு சொல்லுவார். அந்த மாதிரினா அந்த மாதிரி சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுன்னு சொல்வார். ஏன்னா பில்லி சூன்யம் பெரும்பகை அகல வல்லபூதம் அலாஷ்டிக பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்காமுடியும் பிள்ளைகள் என்றும் புழக்கடமுனியும் கொல்லிவாய் பேரும் குரலை பேரும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சரும் அடியனை கல்ல அலறி கலங்கிட. யார? வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்ட வினையில்லை. யாரெல்லாம் வேலையவனை கும்பிடுகிறாரோ அவங்களுக்கெல்லாம் கர்ம வினை இல்லை, முற்பிறவி வினை, பிரிவினை வினை இல்லை, செய்வினை இல்லை, மந்திரம் இல்லை. அப்படிதான் வழிகாட்டுவாங்களே தவிர அதை எடுக்கின்ற முயற்சிக்குள்ள அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அதீத சக்தியை அதை குறைச்சிரும். அதே மாதிரி ஜோதிடமும் சொல்ல மாட்டாங்க, அவங்களோட அதீத சக்தியை அதை குறைச்சிரும். விளையாட்டு இல்லை. ஒரு ஜோதிடத்தை ஒரு எடுக்கிறோம் அப்படின்னா, கோள்களை பற்றி ஒருத்தரை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா அந்த கர்மா சொல்பவர்களையும் பாதிக்கும். நம்ம வழிகாட்டுதலை பொறுத்து தான் நம்ம எந்த அளவில் வழிகாட்டுறோம். என்னோட ட்ரிசூலன் டிவியில் போனீங்கன்னா கர்மாவை பற்றி போட்டிருப்பேன். நினச்சி கூட பார்க்க மாட்டேன். நான் நினச்சி கூட அந்த உருவத்தை பாருங்கள், அது யாருன்னே தெரியாது. நான் ஒவ்வொரு ஜாதகத்துக்கான பணத்தை வாங்கும் போதும் ஆன்லைனில் தான் பார்ப்பேன், ஃபேஸ்புக்கில் தான். அதுவும் ரொம்ப நாள் தட்சணை வாங்காம ஒரு நாளைக்கு 10 பேர் பார்ப்பேன். என் கைப்பட 1 மணி நேரம் ஜாதகம் கணிக்கிறது, 1 மணி நேரம் ப்ரெடிக்ஷன் அப்படின்னா வழிகாட்டிட்டு இருந்தேன். ஒரு ஜோதிடர், டி நகரில் இருக்க ஜோதிடர், கை கால்னா அழுகி வயசானவர், ரொம்ப ஃபேமஸ் அவர். என்ன அந்த நான் இருந்த பிருந்தாநகர் ஓமுக்கு வராரு. அப்போ அவரை பார்க்கறதுக்காக கேள்விப்பட்டு போகிறேன். இது மாதிரி எதற்கு இருக்குன்னு சொல்லும்போது நான் அவர் கூப்பிட்டு அனுப்புகிறாரு, போகிறேன். அப்போது அத்தனை நாள் இருக்கிற அந்த வார்டன் அந்த அம்மா உடம்புல சாமி வந்து சொல்கிறாங்க, கர்மா நீ தட்சணை வாங்காமல் பார்க்காத. வாங்கும்போது சொல்லுவாங்களே, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, அந்த மாதிரி தான். தட்சணை வாங்கினாதான் அந்த கர்மா. உடனே என்ன பண்ண ஆரம்பித்தேன், அப்புறம் தட்சணை வாங்கி அந்த தட்சணையை முடிஞ்சு வச்சிருவேன். இந்த பேர் பிரபாகர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோள்கள் என்னென்ன உண்டு அந்த கோள்கள் பேர் போட்டுருவேன். அந்தந்த பணத்தை அப்படியே முடிச்சு முடிச்சு வச்சிருவேன். சனீஸ்வர பகவான்னா நம்ப மாட்டீங்க, பெரும்பாலும் சனீஸ்வர பகவான். ஆனால் என்னை தேடி எங்கிருந்தோ செங்கல்பட்டுலேருந்து ஒரு லெப்ரசி அம்மா வருவாங்க. அதே மாதிரி எங்கிருந்தோ ஒரு ஹேண்டிகேப் மொடம் கையில் வந்து குச்சியோட வருவார். கண்ணு தெரியாத வருவாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி குருன்னு எடுத்து வைப்பேன், அவங்களோட பேரை போட்டு. திடீர்னு புரோகிதர்கள் வருவாங்க. திடீர்னு அந்த வழியாக முஸ்லீம் அவங்களும் என்னை கிராஸ் பண்ணி போயிருப்பாங்க. நாகூருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கிடுகிடுன்னு எடுத்து கொடுத்துருவேன் நான். பிராமின்ஸ் நிறைய மந்திரங்கள் சொல்லிட்டு வருவாங்க, அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவேன். இந்த மாதிரியும் கடந்தது உண்டு. சாய்பாபா வண்டி வரும், உடனே அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவேன், உண்டியலில் போட்டுருவேன். அந்த மாதிரி ஒவ்வொரு கோள்களுக்கு ஏற்ற மாதிரி எழுதி வச்சு அந்தந்த கோயில்லையோ அதுக்கு உண்டான செலுத்திடுவேன். அதே மாதிரி தான் ஒரு வாட்டி கொரோனா காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து வாக்கு சொல்லிட்டு போகிறாரு.
நான் வச்சுருக்கேன் அந்த பணத்தை 1000 ரூபாய் வச்சுருக்கேன். அவங்க கொடுத்ததே வந்து 500 ரூபாய் தான். அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்போ எங்கேருந்தோ ஒருத்தர் வராரு. நான் உடனே அந்த 500 ரூபாய் எடுத்து கொடுக்குறேன். நான் என்னவோ தோணி அது வேண்டான்னு தோணி கொடுக்குறேன். அப்போ எங்கன்னா எதுக்காக இந்த 500 ரூபாய் எடுத்து கொடுக்குற அப்படின்னு தான் கேட்டார். இது உள்ள பூஜை ரூமில் தான் நடந்தது. ஆனால் அடுத்த நிமிஷம் அவர் வந்தார். என் கணவர்கிட்ட தண்ணி கூட குடிக்கல, என்னை மட்டும் கூப்பிட்டாரு. குடிக்க தண்ணி வேணும்னு கேட்டார். நான் உள்ளே போய் தண்ணி கொடுத்த தண்ணியை மட்டும் குடித்தாரு. திருப்பி நேராக போய் இடது பக்கம் போனார். இடது பக்கம் போனால் பிளைண்ட் எண்டு தான், அதுக்கப்புறம் பரியல் கிரவுண்டு தான். இந்த பக்கம் வழியாகவும் நாங்கள் போக முடியும். உடனே இந்த பக்கம் வழியாக ஒருத்தர் போகிறோம், அந்த பக்கம் வழியாக போகிறோம். அவரால் தப்பிக்கவே முடியாது. ஆனால் அந்த அவரை காணோம். ஆனால் என்னவோ தோணி பூஜை ரூம் வழியாக நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அவரை வந்து அங்கே நிற்கும் போது ஒரு அது எதற்காகன்னு எனக்கு இன்றைக்கும் அது சனீஸ்வர பகவானா ஈஸ்வரனான்னு தெரியாது. எதற்காகனா அந்த தெய்வங்கள் ஈஸ்வரன் சனீஸ்வர பகவான் அந்த கர்மாவை கூட என்கிட்ட விட்டு வைக்க மாட்டாங்க. ஏன்னா நான் பாரபட்சம் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்கணும்னு தான் பாடுபடுவேன். அது எத்தனை மாந்திரிகமாக இருந்தால் கூட நான் உயிரை கொடுத்து செய்வேன். நான் அந்த தெய்வத்துக்கு அந்த சமயபுரத்தாக்கு தெரியும், அந்த கருமாரிக்கு தெரியும். விளையாட்டு இல்லை ஜோதிடம்ன்றது, விளையாட்டு இல்லை. ஒருவருக்கு ஜோதிடம் சொல்கிறோம் அப்படின்றது விளையாட்டு இல்லை. அந்த கர்மாவை மாத்துறோம், கர்மாவை வழிகாடு மாத்துறோம்னா என்ன, எந்த தவறுகள் பண்ணியிருக்காங்களோ அதால தான் இந்தந்த அமைப்பு வந்திருக்குன்றதை உணர வச்சு அந்த தவறுகளுக்கு எவ்வளோ முடியுமோ பிராயச்சித்தை இந்த பிறவிலே பண்ணிட்டோன்னா நிறைய விஷயங்கள் அது கழிக்கப்படுறது. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக இருக்குது. அதுவும் நடந்திருக்கு. அது விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். பரிகாரத்தால் ஒருத்தங்க வந்து வாழ்க்கையை மாற்ற முடியும்னா எதற்கு தெய்வம்னு அதே பாலகன் கேட்ட கேள்விக்கு நம்ம அடுத்த பகுதியில் வரப்போகிறோம். அதால் ஜனனனும் மரணத்தையும் கணிக்க முடியும். அது ரொம்ப டீப் கால்குலேஷன், ஆழ்ந்த கணித அறிவு வேணும். மேலோட்டமாக ஜாதகம் பார்த்துட்டு அந்த அதுக்கான ஸ்தானங்கள் வச்சு அதோட கிரக அமைப்பு மட்டும் கணிக்க முடியாது. இன்டெப்த்து நிறைய இருக்குது. அதுலேயும் மீறி எங்கேயோ ஒரு தவறுகள் நடக்க தான் தெரியும். ஏன்னா மகேஷனுக்கே தெரியாது மரணத்தோட அம்சம்னு சொல்லுவாங்க, படைச்ச பிரம்மனுக்கு தான் தெரியும்னுவாங்க. ஆனால் மகேஷனால் மரணத்தையும் வெல்ல முடியும், மிருத்யு ஜெயம் மந்திரம். அதனால் வாழ்வாங்க ஆயுள், நீண்ட ஆயுள் வாழ்வதற்கு ஈசன் வழிகாட்டுவார். அவரோட மந்திரம் சொன்னால் அதற்கான தாத்பரியம் வரும். இது போன்ற எந்த மாதிரி மந்திரங்கள் சொன்னால் எந்த கஷ்டங்கள் இந்த தவிர்க்கலாம், எந்த கஷ்டங்கள் தப்பிக்கலான்றதெல்லாம் இந்த ASTROWOMAN 3rd EYE நம்ம பார்க்க போகிறோம். ஜனனத்தையும் மரணத்தையும் கணிப்பதால் ஒருவர் மிகப்பெரிய ஜோதிடராக முடியாது. அந்த மாதிரி ஜோதிடமும் பார்க்கக்கூடாது. ஒரு ஜனனுக்கும் மரண பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலத்துல ஒரு மனிதனுடைய கர்மாவை கழிக்க வைத்து நல்ல விதமான கர்மாவை கொடுத்து அவனுடைய பிறவியே இல்லாம அல்லது பிறப்பாக கொண்டு போறதுக்கான அமைப்புள்ள ஒரு தத்துவார்த்த ரீதியாக இருக்கிற ஜோதிடம் செலுத்தப்படும் போது அந்த ஜோதிடம் தான் உண்மையாகும், பொய்யாகாது. அதனால தான் அந்த வகையில ஜோதிடத்தை பின்பற்றியதன் காரணமாக தான் யுக யுகமாக அந்த ஜோதிடம் திரேதா யுகத்திலையும் சரி, துவாபர யுக திரேதா யுகத்துல ராவணருடைய அம்சத்துலையும் சரி, துவாபர யுகத்துல சகுனியோட சகாதேவனுடைய அம்சத்துலையும் சரி, அதே போல ராமர் பட்டாபிஷேகத்துல நேரம் காலம் கணிச்ச அந்த ரிஷிகள் மூலமாகவும் சரி, நிறைய விஷயம் பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் நான் சொன்னேன் இல்லையா, கோச்செங்கட் சோழன் ஒன்றைய பதிவில் பார்த்துருப்போம். அந்த மாதிரி சோழர்களுடைய கல்வெட்டுகளையும் சரி, ஜோதிடங்கள் பார்க்கப்பட்டிருக்கு. சங்க கால இலக்கியங்கள் சரி, வேதங்கள் புராணங்களிலும் சரி, இதிகாசமும் சரி, எகிப்து, கிரேக்கம், ரோமானியம் போன்ற பல்வேறு முந்தைய பண்டைய நாகரிகங்கள் எல்லாம் ஜோதிடம் பின்பற்றப்படுகின்றது என்று சொன்னால், ஜோதிடம் மனித வாழ்வுக்கு ஒரு வழிகாட்டியாக பயன்படுத்தப்படுகிறது. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையிலே ஒரு மனிதன் செம்மையான வழியில ஒரு ஒளியாக இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தும் போது அந்த ஜோதிடர் சிறந்த வழிகாட்டியாகிறான். எப்படி மன்னர் இறையென்று சொல்லப்படுவார் சொன்னால் தெய்வத்துக்கு சமமாக மன்னன் எப்படி மதிக்கப்படுறாரோ அதே போல ஒரு மனிதன் வாழ்வை உய்விக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும்போது நீங்க எனக்கு கடவுள் மாதிரின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வந்து ஒரு வழிகாட்டியா தான் அந்த ஜோதிடர் வந்து மக்களை வந்து வழிகாட்டணும். அதற்கு அந்த ஜோதிடருக்கு ஒரு தெய்வ சிந்தனையும் இறை சிந்தனையும் நேர்மையான ஒழுக்கமான வகையில வாழணும். இன்னைக்கு காலையில சாயங்காலம் ஜோசியம் சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே ஒரு பாருக்கு போறது, சிகரெட் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, மாதுக்கள் மதுக்களோடு இருக்கிறது, அடுத்த நிமிஷமே புலால உண்ணுட்டு கெட்ட வார்த்தைகளை பேசுறது, இதெல்லாம் கூடாது. ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு பண்பட்ட ஒரு அறிவியல் சார்ந்த தெய்வீகமான ஒரு கலை. ஜோதிடம் என்பது ஒரு தெய்வார்த்தமான ஒரு ஆத்மார்த்தமாக பின்பற்ற வேண்டிய ஒரு கலை. அதற்கு நல்ல ஒரு பக்குவம் தேவை, ஒழுக்கம், பண்பாடு, கலாச்சாரம், தெய்வ பக்தி முக்கியம் தேவை. இறைசக்தி ஆற்றலோடு இருக்கின்ற அந்த ஜோதிடம், அந்த இறைசக்தி ஆற்றலோடு ஜோதிடத்தை ஒரு வழிகாட்டியாக அந்த ஜோதிடனை ஜாதகனுடைய வாழ்வியலுக்கு ஒரு வகுப்பதற்கும் வழிகாட்டுவதற்கும் செம்மையாக்குவதற்கும் யாரெல்லாம் செலுத்துகிறார்களோ அவங்க தான் சிறந்த ஜோதிடர். அதுதான் ஜோதிட கலையோட உன்னதம். மரணத்தையும் பிறப்பையும் சொல்வதால மட்டும் ஒருத்தங்க ஜெயிச்சிட முடியாது, அது மா பாதகம். அதால மரணத்தை பிறப்பையும் சொல்வதனால இந்த பாலகன் சொன்ன மாதிரி அவங்க வந்து பெரிய தெய்வமாக முடியாது. ஒரு குழந்தையை உருவாக்க முடியுமா? அது இறைசக்தி. ஒரு குழந்தையை சாகாமல் காக்க முடியுமா? அதுதான் இறைசக்தியே தவிர ஒரு குழந்தை பிறக்க போவதையும் ஒரு குழந்தை இறக்க போவதும் சொல்றது வந்து ஜோதிடர் வந்து இறைசக்தி பொருந்தவே இல்லை. பிறக்கப்போ வைக்கணும், ஒரு குழந்தையை தானா உருவாக்கணும், தானா ஒரு குழந்தைய வந்து இறக்கறதுக்கான நிலையை சொல்லணும். இதெல்லாம் வந்து அந்த காப்பாற்றணும், அந்த மரணத்துலேருந்து ஒரு குழந்தைய காப்பாற்றணும், ஒரு ஜனனத்தில் வந்து அந்த நல்ல ஜனனத்தில் ஒரு குழந்தைய உருவாக்கணும். அதுதான் ஜோதிடரை தவிர ஒரு பிறப்பையும் இறப்பையும் கணிப்பதனால அவர் இறைசக்தி நிகராக கருதப்பட மாட்டார். அது தெய்வம் என்றால் அது தெய்வம்தான், அதற்கு மாற்று கருத்து யாருமே கிடையாது. இறைசக்தினா இறைசக்தி தான். என்னதான் நடமாடும் தெய்வம்னு சொன்னாலும் அவங்கள மானுடம்தான். மானுடம் மனிதர்களாக இல்லாமல் மக்களாகலாம் மானுடம் மனித நேயத்தோட மனித பண்போடு இணைந்த மகான்களாக வேணா எடுத்துக்கலாமே தவிர இறைசக்தின்றது தான் மிகப்பெரிய ஆற்றல். அதற்கு நிகர் உலகத்துல எதுவுமே கிடையாது. இறைசக்தியால தான் பிறப்பையும் உருவாக்க முடியும், இறைசக்தியால தான் இறப்பையும் மாற்ற முடியும். பிறப்பையும் இறப்பையும் மாற்ற முடியவர்கள் தான் இறைசக்தியை தவிர பிறப்பையும் இறப்பவர்களையும் கணிப்பவர்கள் இறைசக்தி ஆக மாட்டார்கள் என்பதை இந்த பாலகன் மூலமாக கேள்வியின் மூலமாக உணர்த்த விரும்புகிறேன். ஜோதிடம் என்பது பண்பட்ட கலை, மெய்மைத்தன்மை பொருந்திய கலை, அறிவியல் சார்ந்த கலை. அதுக்குள்ள பல தத்துவார்த்தங்கள் இருக்கு. கர்மாவை போதிப்பது, நல்ல கர்மாவில் வழி நடத்துவது ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி என்ற அடிப்படையில தான் ASTROWOMAN 3rd EYE என்ற ஒரு சேனல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஜோதிட உலகிலே, ஆய்வுலகத்திலே, உலகிலேயே முதல் ஜோதிடத்தில் டாக்டர் பட்டம் பெற்ற பெண்மணியாக நல்ல தத்துவார்த்த சிந்தனையோட நல்ல கருத்துக்களை பதிக்கவே வேண்டும். பின்னால் வருகின்ற மாணாக்கர்களுக்கும் ஒரு ஜோதிடம் ஆய்வுக்கலைக்கு ஒரு உகந்ததாக மதிக்கப்படுவதாக வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ASTROWOMAN 3rd EYE ஆனது சேனல் நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்மறையான தாக்கத்தை கொடுப்பதை விட்டுவிட்டு நேர்மையான சிந்தனையோடு நல்ல விஷயங்கள் பல யுகமாக பின்பற்றப்படுகின்ற அந்த ஜோதிட கலையோட மெய்த்தன்மை, அறிவியல் சார்ந்த தன்மையை நிரூபிக்கும் முகமான எந்த ஒரு கேள்விகளும் வரவேற்கப்படுகின்றன. நீங்களும் அதில் பங்கு பெற விரும்பினால் ASTROWOMAN 3rd EYEல கமெண்ட்ஸை பதிவிடுங்க. விரைவில் நாம் ஜோதிட சம்பந்தப்பட்ட பதிவுகள் இணைந்து பேசுவோம். தத்துவார்த்தமான கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொள்வோம். ASTROWOMAN 3rd EYE உங்களுக்கான நல்ல பதிவுகளை தர காத்திருக்கின்றது. உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. நீங்கள் கொடுக்கும் வரவேற்பு தான் நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை காண்கின்ற ஒரு தன்மை தான் எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருங்க. நல்ல விஷயங்களை பகிர்ந்துப்போம், நல்ல விஷயங்களை நமக்கு மக்களுக்கு தெரிவிப்போம். வாழ்கின்ற வாழ்க்கையில் உயிர் உள்ள வரைக்கும், நம்ம மூச்சு உள்ள வரைக்கும் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்ல வழியிலே பயன்படுப்போம். என்றும் ஆதிசக்தி இறையன்னையுடைய வழிகாட்டு நமக்கு தொடரும், என்றும் ஈசன் நமக்கு அருள் புரிவார் என்று சொல்லி அடுத்த பதிவிலே ASTROWOMAN 3rd EYE இணையும் வரை நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.